நீதிமொழிகள் 15:1-2. மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும், மூடரின் வாயோ புத்தியீனத்தை கக்கும். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் மனிதனை படைக்கும் போது பலவிதமான உணர்வுகளை கொடுத்து படைத்தார். அல்லேலூயா சொல்லலாமா? அன்பு என்பது ஒரு உணர்வு. சந்தோஷம், கவலை, துக்கம், விசானம், கோபம், இதுவெல்லாம் ஒரு உணர்வு. இந்த உலகத்திலே எல்லோருக்கும் குடிக்கொண்டிருக்கிற பழக்கம் என்னவென்று சொன்னால் கோபம். வெளியே சொல்ல முடியுமா? இன்னைக்கு எல்லோரிடத்திலும் அதிகமாக காணப்படுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் கோபம். இந்த கோபம் என்ன நடக்கிறது? குடும்ப சூழ்நிலைகளையே மாற்றி போடுகிறது. உறவுகள் மத்தியிலே பலவிதமான கசப்புகளை இந்த கோபம் என்ன பண்ணுது? உண்டாக்குகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கோபப்படுவது தப்பில்லை. ஆனால் எதற்காக கோபப்படுகிறோம், எங்கு கோபப்படுகிறோம், அதுதான் தப்பு. இல்லையா சொல்ல முடியுமா? நம்ம எது செய்தாலும் நம்ம யோசிச்சு செய்யணும். இல்லையா சொல்ல முடியுமா? பஸ்ல போயிட்டே இருப்போம், திடீர்னு பஸ் கண்டக்டர் பிரேக் போடுவார். பஸ் கண்டக்டர் பிரேக் போட்டோம்னா பின்னாடி இருக்கிற நபர் வந்து ஏதோ ஒரு பிடிக்கும் பேலன்ஸ் எல்லாம் மேலே வந்து விழுந்துருவார். மேலே வந்து விழுந்த உடனே அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, உடனே திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. திட்ட ஆரம்பிச்சு பலார்னு அடிச்சிருவாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு பலார்னு அடிச்சிருவாங்க. அவங்க அடிக்கிறத பார்த்தா மட்டும் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, அவங்கள அடிச்சிருவாங்க. உடனே சொல்ல முடியுமா? இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. அடித்த உடனே அவர் அடி வாங்கிட்டு, அம்மா நான் வேணும்னே விழலம்மா, டிரைவர் என்ன பண்ண பிரேக் போட்டாருமா, நான் தடுமாறி விழுந்துட்டேன், என் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த அந்த அம்மாவுக்கு முன்னாடி போய் நின்ட்டார். எதிராக வம்புன்னு சொல்லி முன்னாடி போய் நின்ட்டாரு. முன்னாடி போய் நின்ன உடனே மறுபடியும் டிரைவர் என்ன பண்ணாரு, இதில் பிரேக் போட்டாரு. அந்த அம்மா வந்து என்ன பண்ணுச்சு, இவர் மேலே தொப்புன்னு விழுந்துச்சு. விழுந்த உடனே அப்போ இவர் செஞ்சார், பலான்னு இவர் அற விட்டாரு. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. அற விட்ட உடனே அப்போ அந்த அம்மா யோசிக்கிறாங்கல்ல, அப்போ நம்ம பண்ணது தப்பு. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம கோபத்துல என்ன செய்யறோம்னு தெரியாம செய்து கொண்டிருக்கிறோம். நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? நாம் நிதானித்து நாம் செயல்பட வேண்டும். அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் நம்மை கோபப்படுகிற ஒரு பிள்ளையாக நம்மை வளர்க்கல, நம்ம சாந்தத்தின் பிள்ளையாக ஆண்டவர் வளர்த்திருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய கோபங்களை என்ன பண்ணணும், நம்ம கவனமாய் செயல்படுத்தி கொண்டு நம்ம உலகத்துல வாழ்ந்தோன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துடைய அன்பை நம்ம வெளிப்படுத்தணும்னு சொன்னா, நம்ம எல்லா விதத்திலுமே நம்ம ஆசீர்வாதமாய் நம்மால் வாழ முடியும். எல்லா விதத்திலுமே கர்த்தருடைய கரம் நம்மோடு இருக்கும் என்ன எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அன்போடு வாழுங்க, அன்பை நேசிங்க, அன்பு தான் கடவுள் என்பதை சொல்லி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நான் முடிக்கிறேன்.